யார் அடிச்சா பூமி அதிருதோ, நான் தாண்டா தமிழன், நான் தாண்டா தமிழன்.
இது அது இல்ல. ஐயோ தள்ளுங்கடா.
ஆ ப்ரோ, நீ என்ன ப்ரோ இங்க இருக்கிற?
இங்கதான் வீடு.
இங்கே தாங்கிறியா வீடு? யூடியூப்ல ஃபேமஸ் ஆச்சு ப்ரோ நீ.
ஆமா, இங்கதான் டிக்டாக் பண்ணுவேன்.
அப்படியா? இங்க வந்து தான் பண்ணுவியா? சரி, ஒன்றும் இல்லை ப்ரோ, உட்காரு ப்ரோ. ம், ஒன்றும் இல்லை, நான் வந்து இங்கே தான். நீ எங்க ப்ரோ இருக்க வீடு?
பெரம்பூர்.
பெரம்பூரா? வீடு பெரம்பூர் தானா? சரி, ஒன்றும் இல்லை ப்ரோ. இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா நான் வீடு வந்து இங்கே புள்ளையாந்தோப்புல தான் இருக்கேன். நான் சென்ட்ரல் போகணும், சரியா? சென்ட்ரல் போகணும். இங்கேருந்து சென்ட்ரலுக்கு வந்து சீக்கிரமாக போகணும். நான் இங்கேருந்து எந்த ட்ரெயின் சீக்கிரமாக போகும்?
எக்ஸ்பிரஸ்.
எக்ஸ்பிரஸா? எக்ஸ்பிரஸா எஸ்பிரீஸா?
எக்ஸ்பிரஸ்.
இதுதான் தவறான விஷயம். எக்ஸ்பிரஸ்ன்னு ஒழுங்கா சொல்லணும்.
என் பேர் எக்ஸ்பிரஸ்.
பேர் தெரியாதா? எக்ஸ்பீரியன்ஸா? சரி, ஓகே. சீக்கிரமா போகணும். நான் வண்டி போகிறதுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு. நீ துணைக்கு வந்தீங்கன்னா சீக்கிரமா போயிடலாம். வரியா? அப்படி வரலையா?
நான் வரல.
சரி சரி, கொஞ்சம் முன்ன வரைக்கும் விட்டு போனா கூட பரவாயில்ல.
நான் வரல ப்ரோ.
வரலையா? ஏன் ஏன் வரல?
வேலை இருக்கு ப்ரோ.
வரலாம்ல ப்ரோ, கொஞ்சம் வந்து விட்டு போனீங்கன்னா ஒன்னும் இல்லை. அந்த ட்ராக் இருக்கு பத்தியா? ட்ராக்ல போய் நம்ம ரெண்டு பேர் பத்துக்கலாம்.
நீ பத்து பேர்.
ஏன் நீ வா ப்ரோ, நீ நீ வந்தாதான் கரெக்டா இருக்கும்.
நான்லாம் பத்துக்க மாட்டேன். ஆ, நான் சாப்பிட்டுக்கா.
எப்படி இருந்தாலும் போக போற உயிர் தான். ஏன் வரமாட்டியா நீ?
அதெல்லாம் போட்டோம். நான் வரமாட்டேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எனக்கு கம்பெனி கொடுத்தா போதும் ப்ரோ.
நீ போ போத்துற, நீ போத்துற.
ஏன் ப்ரோ? இது என்ன ப்ரோ கையில பச்சைலாம் குத்தினுக்கிற?
மனது
யார் பேரு?
இந்த கடை பேரு.
கடை பேரா? எந்த கடை? கடைலாம் வச்சுக்கிறியா? கடைலாம் ஓபன் பண்ணிட்டியா?
அவங்க கடை.
யார் கடை?
உமேஷன்.
அப்படியா? ப்ரொமோஷன் பண்றியா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சரி ப்ரோ, அப்புறம் சாப்பிட்டியா? என்ன பண்ற?
காட்டு.
ஆ இல்லை, நீ அவ்வளோ பெரிய ஆளா ப்ரோ? எனக்கு தெரியல. எனக்கு நீ அவ்வளோ பெரிய, எப்படி சொல்றது? இப்போ நீ என்ன சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பனா?
何？お前はもう死んでいる。
மியாஜி.
ஆ, நீ ஜெ- நான் தான் ஜெயிப்பேன்.
மியாஜி.
நீ ஜெயிப்பியா ஜெயிக்க மாட்டியா?
விஜய்.
வேஸ்டா நீ? ஏன் ப்ரோ எப்படி சொல்ற? ஏன் சண்டைலாம் போட தெரியாதா? ஆனா காமெடி மட்டும் நல்லா பண்ணுவ. இப்போ நான் உன்னை வச்சு செய்ய போறேன். எப்படி? இப்போ நான் உன்னை வச்சு செய்ய போறேன், சரியா? ஆ, இது என்ன இது? இது மீச தாடிலாம் எப்படி இருக்கு?
அதில் அப்படிதான் இருக்கும்.
எப்படிதான்? அப்படிதானா? அந்த மாதிரி விடலாமா?
உள்ளமே.
பொறிக்கியா ப்ரோ நீ?
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
பொறிக்கல ப்ரோ.
ஆ,
என் பொய்ப்பு நான் வருகிறேன்.
உன் பொழுப்பா?
சரி, இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல. ஏன் மூஞ்சி சொட்ட மாதிரி வச்சிருக்க? ஆ, நானும் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
பொழுப்பா?
பொய்ப்பு.
வாய் கொளருது. என்னதான் கதை உண்டு?
அது
அப்படிதானே அது? வாய் லைட்டா கொள்ளருது ப்ரோ உனக்கு. ஏன்?
அதுதான் ப்ரோ.
அவள்தானா?
ஏன் ப்ரோ, என்ன ப்ரோ நீ? ஆ, நான் கூப்பிட்டா வர மாட்டேன்ற, ரொம்ப பண்ற. நான் தம்பி தானே, உன் தம்பி மாரி வரணும். எல்லாருக்கும் வர நீ எல்லாருக்கும் பேட்டிலாம் கொடுக்குறியா?
சரி.
ஆ, தம்பி கூப்பிட்டா வர மாட்டேன்ற. சரி வரியா? ட்ராக்ல போய் நம்ம ரெண்டு பேர் படுக்கலாம்.
பைத்தியமா இவன்?
ஏன் ப்ரோ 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 போற? எங்க போற? எங்க எந்த வீட்டுக்கு போற?
இது
இது ஆக்சுவலா இல்ல ப்ரோ, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வா ப்ரோ.
ஐயா நான் வரல.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வா ப்ரோ.
நீ போ ப்ரோ.
ப்ரோ அஞ்சு நிமிஷம் மட்டும் வா ப்ரோ.
ஆ, நீ போ ப்ரோ.
என்ன ப்ரோ நீ? ஆ, ஏன் வர மாட்டேன்ற?
நீ போ.
சரி, என்ன என்ன கோச்சிங்கியா?
இல்லை ப்ரோ.
இது ஆக்சுவலா வந்து யூடியூப் சேனல்.
ஆ
கேமரா அது இருக்குது, அது இருக்குது தெரியுதா?
ஆ ஆ
அது இருக்குது. ஆய் வணக்கம் வையே.
ஹாய் வணக்கம்.
வணக்கம், நல்லா வையே.
வணக்கம்.
வணக்கம் மாப்ள, தேனில இருந்து.
ட்ரெண்டிங் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ட்ரெண்டிங் தமிழா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
சத்தமா சொல்லு.
ட்ரெண்டிங் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க.
ட்ரெண்டிங் தமிழா.
ட்ரெண்டிங் தமிழா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
யோசிப்பாங்களா? இல்ல யோசிச்சுட்டே உட்காருவாங்களா?